சின்னதொரு சோற்றைதானே சிற்றெரும்பு கூடியே தன்னுடைய வீட்டை நோக்கி கொண்டு போகுமே. உள்ளபடி சொல்வதென்றால் சிற்றெரும்பு போல கூட சொந்தங்களை காக்கவில்லை இங்கே நானுமே. கோவில்தான் போனாலும் புண்ணியம் செய்தாலும் என்னுடைய பாவம் தீருமோ இந்த உலகில்? இன்றுதான் இன்றுதான் என் முகத்தை பார்க்கிறேன், கண்ணிலே ஈரம் சேருதே, கல்லையும் காலம் மாற்றுதே. Kaatrodu pattam pola இந்த வாழ்க்கைதான், அடையார் சொல்லக்கூடும் அது போகும் போக்குதான். கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா? எங்கோ போனது என்னிடம் வந்து சேருமா? ஒரு தெய்வம் பார்க்க வந்து ஒரு தெய்வம் போச்சு இன்று. நம் வாழ்க்கை எப்போதும் கண்ணாமூச்சியா? இந்த மண் மேலே இப்போது நான் தான் சாட்சியா?